கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். Matthew twenty seven forty verse. தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள். நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். அன்பானவர்களே, இந்த இடத்தில்தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, தேவாலயத்தை இடிச்சிருது, மூணு நாளைக்குள்ளே கட்டிடுறது. அன்பானவர்களே, இயேசு செஞ்சாரியா? இந்த உலகத்தையே இடித்து தும்சம் பண்ணி இந்த உலகத்தையே மூணே நாளைக்குள்ளே கட்டுது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஏழு நாள் இந்த உலகத்தில் உண்டாக்கினார் படித்தோம். ஏழு நாள் ஆதியிலே வானம் உண்டாக்கடுவது, பூமி வானத்தை பூமி உண்டாக்கினார். சந்திரன் உண்டாக, நீர் வெளிச்சம் உண்டாக கடவுது, பறவைகள் மச்சங்கள் உண்டாக கடவுது, புல் பூண்டுகள் உண்டாக கடவுது. இங்கே தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையில் இருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். இது ஏதோ இயேசுவுக்கு சொன்னதாக நீங்கள் நினைத்து கொள்ளார்கள். நமக்கு சொல்லுகிறது போல இந்த வார்த்தை. இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று திருவிருந்தில் பங்கெடுத்தால் நீ தேவனுடைய குமாரன், அவருடைய நாமத்தில் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர், அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆவியிலே நடத்தப்படுவது தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் சொல்லப்படுது. இப்போ நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையில் இருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். அன்பானவர்களே, நீங்கள் சிலுவையில் இருந்து இறங்கி வர வேண்டும். சிலுவை என்றால் என்ன? சிலுவை அவமானத்தின் சிங்கம், பாவத்தின் சென் பாவம், சாபம், மரணம், தரித்திரம், அவமானம், வெக்கம், நிந்த, முள்முடி, தரித்திரம், அவமானம், நிர்வாணம், பசி, பட்டினி, தாகம், அதான் சிலுவை.
அந்த சிலுவையிலிருந்து இறங்கிவா என்று அவரை தூஷித்தார்கள். இயேசு சிலுவையிலிருந்து இறங்கி வந்தாரா இல்லையா? எத்தனை நாள் ஏந்து? மூணே நாளில் இறங்கி வந்தார். எப்படி அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தபடியால் இறங்கி வந்தார். அப்போது நீயும் உன்னுடைய சிலுவை பாவம் செய்து தேவ மகிமையற்று போயிருக்கிற நீ, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, சிலுவை பாடுகள், ஆதாம் ஏவாள் வழியா சிலுவையில் இருக்கிறாயா, வியாதியில் இருக்கிறாயா, சாபத்தில் இருக்கிறாயா, மரணத்தில் இருக்கிறாயா, தரித்திரத்தில் இருக்கிறாயா? ஒட்டு மொத்தம்தான் சிலுவை. உன் சிலுவையை இயேசு ஏற்றுக்கிட்டு அங்கே இயேசுவை தூஷிக்கிறாங்க. நீ தேவனுடைய குமாரனானால் தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள். இயேசுவை ரட்சிப்பார் பார்க்கிறார். விண்ணப்பம் பண்ணுகிறவன் உண்டோ என்று கண்டார், ஒருவனும் இல்லை என்று கண்டு ஆச்சரியப்பட்டாராம். கல்வாரி சிலுவையில் யாராவது நமக்காக விண்ணப்பம் பண்ணுவானா? மூன்று வருஷம் ட்ரைனிங் கொடுத்தோமே, எந்த ஸ்டேஷனாவது இருப்பானான்னு பார்த்தா எல்லாம் விட்டுட்டு ஓட்டாங்க, துண்டை காணும் துணியை காணும். ஏசாயா சொல்ல, அவருடைய நீதியை அவரை ரட்சி, அவர் புழமே அவருக்கு ரட்சிப்பாய் மாறி, அவருடைய நீதியை அவரை ரட்சித்துன்னு சொல்லப்படுது. அதுபோல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நீயே ரட்சித்துக்கொள். உனக்காக யாரும் ரட்சிக்க முடியாது. மனுஷர் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. உன் தாய் உன்னை ரட்சிக்க முடியாது, உன் தகப்பன் உன்னை ரட்சிக்க முடியாது, உன்னை நீயே நீ ரட்சிக்க முடியாது. அப்போ யார் தான் யார் ரட்சிப்பா? இயேசு தான் ரட்சிப்பா. அப்போது சிலுவையில் உன் சாணத்தை ஏற்றுக்கிட்டு அவர் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை வைத்து கொண்டு அவரே மூன்றாம் நாள் ரட்சித்து கொண்டார். ஆறு லிட்டர் ஜீவரத்தம் குத்தாக்கா ரட்சித்துக்கலாம். பிதாவாகிய தேவனுக்கு கொடுக்கணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்தை கொடுக்கணும். கொடுத்தாரா இல்லையா? ரட்சித்துக்கிட்டாரா இல்லையா? அவ்வளோதாங்க விஷயம். த போய் இப்போ அப்படியே கம்ப சூத்திரன்னு பார்த்துக்கிறீங்க. இன்னைக்கு என்ன விஷயம்னா முடியாது, ஆகாது, போக, இதெல்லாம் பிசாசுங்க. இயேசு நாமத்தில் எல்லாம் முடியுங்க. பாவத்தை, மரணத்தை, தரித்திரத்தை, பாதாளத்தை, மரணத்தை எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியுங்க. அப்படி வாங்க, அப்படி ஒரு ஒரு அப்படி ரிலீஸ் ஆகுங்க மனதில். பிசாசு பையன் எப்படி கெடுத்து வச்சுக்கிறான் பாரு சபையை. அப்போது தேவி நீதிட்டு உடித்ததில் பிதா குமார் பசுத்தாவி கொடுங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாருங்க. இயேசு ரட்சித்துட்டாருங்க. பசுத்தாய் வந்து மரித்தோரை எழுப்புனுங்க. பசுத்தாவி சாவுக்கே சரி உயிர் தேவதூதன் வந்து கல்லை போட்டானுங்க. ரெண்டும் நடந்ததா இல்லையா சிலுவையில்? அப்போது தேவனுடைய குமாரனாக இருந்தார். நீ ஏன் தேவனுடைய குமாரனால நீ இயேசு ஏற்றுக்கிட்டு ஞானஸ்தானம் பெற்று திருவிருந்து பெற்று ஊழியக்காரன் பேர் வச்சுக்கிட்டு ஊர் செல்ல, நாடு செல்ல, அரசியல்வாதி செல்ல, ஊழி அந்த ஊழிக்கார் செல்ல, இந்த ஊழிக்கார் சரியில்லை, அரசியல்வாதிங்க மேலெல்லாம் ஒரே கடுப்பு கசுப்பு, அவர் இப்படி பண்ணுறாரு, ஒரே பக்கம் கசப்பாரு, நீ தேவனுடைய குமாரனே இல்லையே. அதனால தான் சிலுவையிலே இருக்க சபை சபையாக சிலுவை. சபைகளில் வியாதிகள், சாபங்கள், மரணங்கள், தரித்திரங்கள், அவமானங்கள், வெக்கங்கள், நிந்தைகள், அசுத்தாவிகள். பத்து வருஷம் சபை ஆரம்பித்து பத்து வருஷமாக ஊழிய இருபது வருஷம் ஊழியம் செய்ய அசுத்தாவியாக இருக்குது. ஏன்னா இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறலை. இயேசு தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபித்து காண்பித்தார். நம்முடைய பாவத்தை, நம்முடைய சாபத்தை, நம்முடைய தரித்திரத்தை ஏற்றுக்கொண்ட இயேசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. உலகத்தை அன்பு கூர்ந்தார். தேவநீதி கைவிட்ட பிதா கொடுத்தார். ஆதாமிலிருந்து முழு உலகத்தை கொடுத்தார். இயேசு சரீரத்தை கொடுத்தார். இயேசு ரத்தத்தை கொடுத்தார். வாலண்டியாக கொடுத்தாங்க, காரியத்தை போகிறாங்க, சிலுவையில் அறையிறாங்க. தரித்திரமானார், வியாதியானார், சாபமானார். அப்போது தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறோட உன்னை நீயே ரட்சித்துக்கொள். இயேசு எப்படி அவரையே ரட்சித்துக்கார்? அவர் ஜீவ ரத்தம் உலகத்தையே ரட்சிக்கும் போது அவர் ரட்சிக்குமா ரட்சிக்காதா? அவர் ரட்சித்தார் மூன்றாம் நாளில். முதல்ல அவர் தாங்க ரட்சிது. பாதாளத்திலிருந்து ரட்சிப்பு, மரணத்திலிருந்து எழுந்து வந்தார், தரித்திரத்திலிருந்து எழுந்து வந்தார், வானத்தில் சகல அதிகாரம். அப்போ என்னத்தையே பண்ணார்? சிலுவையில் போய் மாட்டிக்கிட்டு பாவத்தில் மரணத்தில் பாதாளத்தில் போய் மாட்டிக்கிறாரு. நீ கூட எங்கேயோ மாட்டிங்கிற, திரு திரு மூச்சுங்கிற, இங்கேருந்து போகவே முடியாது. பிரம்மபுரத்துலேருந்து பிரம்மபுரம் பாதாளத்தில் போய் மாட்டிங்கிற. எங்கள் ஊர் சோழவரம் பாதாளம், தமிழ்நாட்டு பாதாளம், இந்திய தேச பாதாளம். இயேசு உலக பாதாளத்திலேருந்து பர பாதாளத்தில் எழுத்தின்படி எங்காவது விடுதலை ஆகிட்டு ஜீவ உலகத்துக்கு கொடுத்தாருங்க. அவர் வாழி நீ கொடுக்க மாட்டேன்ற, அதனால் பாதாளம் பிச்சுங்குது. பிரம்மபுரம் பால ப சோழவரம் பாதாளம். உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்குதான். உலகத்திலிருந்து பிசாசு ஒன்று அப்படியே பிச்சுக்கிறது காரணம் பிசாசு வழியிலே போகிற நன்மை தீமை கனியே பாவத்தை மறைத்து தேவன் தனக்கு கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறதால அவன் விட மாட்டேன்றான் உன்னை. இயேசு விட்டுட்டான் பார் பாதாளம். பாதாளம் கக்கிச்சான் அவரை. ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க கனியேற்றி ஜீவவார் ஜீவ விச்சத்துக்கு கனி பேசினார். அதனால தான் என் செய்தியை நீங்கள் கேட்கணும். ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சார் யூடியூப்பில் போயிட்டு A L C Vellore சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு நூறு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். F G C I VELLOREனு ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏராளம் செய்து நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்துக்கு உலகத்தில் எங்குமே கேட்டு விலையேற்பட்ட சத்தியங்கள். அப்போது தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையில் இருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். வந்தாரா இல்லையா? யோ, மத்தேயு மார்க் லூக்காலே எல்லாரும் சிலுவையில் தாங்க இருந்தாங்க. முப்பத்தி எட்டு வருஷம் வியாதிஸ்தர், திமிர்வாதக்காரன், லேகியோன் பிசாசு, அதெல்லாம் ஒரு சிலுவைங்க. அவன் எப்படி ரட்சித்தார்? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்து முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி சிலுவையிலிருந்து அவனை சுகமாக்கி எழுந்து நடக்க செய்தார்.
லேகோன் பிசாசு, உடம்பெல்லாம் பிசாசு. சிலுவையில் லேகோன் பிசாசு மாதிரி உச்சந்த உலக உலகத்தில் எல்லா பிசாசுகளும் சூழ்ந்து கொண்டது. உலகத்தின் பாவத்தை சுமக்கிறாரு. அப்போது எல்லா பிசாசும் பிதா பிதாவே முடிக்கல் ஆவித்து ஜீவனை விட்டார். ஜீவ விருட்சத்துக்கு இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். அந்த ஜீவ சர ஜீவரத்தம் பிதாவாகிய தேவனுக்கு மத்தியஸ்தம், ஆவியானவர் பிதா குமார் பசு தேவனுக்கு. அப்புறம் ஆதாம்லேருந்து முழு உலக ஜீவ சர மத்தியஸ்தம். பிசாசு கக்கிட்டாங்க, சிலுவையிலேருந்து வந்துட்டாருங்க வெளியே. ஜீவ ஐஸ்வர்யம் பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருளை இவ்வளவாய் உங்கள்கிட்ட அன்பு கூர்ந்தாருங்க. எதுக்கு அந்த இயேசு கொடுத்தாரு? ஊர் செல்ல, நாடு செல்ல, அரசியல்வாதி செல்ல, பேர் விசுவாசி, ஊழியக்காரரு எல்லாமே சரியில்லைப்பா. பொண்டாட்டியே சரியில்லை, கணவன் மனைவி பிள்ளை யாருமே சரியில்லை, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிட்டு இருக்கும்போது நீ இன்னொருத்தன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு பேசி பேசி அசுத்தாவிலே இருக்கிற நீ சிலுவையிலேருந்து வரவே இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை. இயேசு ஏற்றுக்கிட்டு ஞானத்தை திருவந்து முப்பது வருஷம் ஆச்சு, நாற்பது வருஷம், இருபது வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு. இயேசு மூணே நாளுங்க பாவத்தை சாபத்தை மரத்தை மூணே நாள் விடுதலை ஆகிட்டாருங்க. அதாங்க சொல்லுது வசனம் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பது. தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுக்கிறேன், உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையில் இருந்து இறங்கிவா என்று அவரை தூஷித்தார்கள். தேவனுடைய குமாரன்னாக்கா காரி தொப்புனா கூட ஜீவ சரு ஜீவரத்தம் கொடுக்கும். ஈட்டியால் கொடுத்தனாலும் ஜீவ சரு சிரசில் முள்முடி வச்சினாலும் ஜீவ சரு ஜீவரத்தம் கொடுக்கணும் அவனுக்கு. ரோமர்களுக்கு யூதர்களுக்கு ஆதாம் வந்து ரெண்டு முழு உலகத்துக்கு கொடுத்தாதான் நீ தேவனுடைய குமாரன். ஒரு ஆளுக்கு பகை கசப்பு காட்டினா கூட பிசாசு குமாரன், பிசாசு பிச்சுக்குவான் ஒரு ஆள் மூலமாக. ஆனால் தான் இயேசு சிலுவையில் எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்து ஜீவ சர்வ ஜீவரத்தை இயேசு சுவாமி பரலோகத்தையே குத்துட்டார் எல்லாருக்கும். பாதாளம் கக்கிச்சு, வேதாளம் கக்கிச்சு, தரித்திரம் கக்கிச்சு, பாவ சாப மரணம் எல்லாமே கச்சி, தரி எல்லாமே கக்கிட்டு பரிசுத்தாவிகள்லாம் வந்து தேவதூதர்கள்லாம் வந்து கல்லை போட்டுட்டு பரிசுத்தாய் சாவுக்கே சேர்த்து உயிர்த்தத்தை கொடுத்து வானத்தோட சகல அதிகாரம் கொடுத்து பரலோகம் பூலோகம் எல்லாத்தையும் வாங்கிட்டா இருப்பார் இயேசு சிலுவையில் ஜீவரத்தத்தை. அந்த ஜீவரத்தம் சிலுவையில் குத்துக்கிறார் உனக்கு. ஜீவ அப்போ ஜீவ சேர்த்து ஊர் செல்ல, பொண்டாட்டி செல்ல, புள்ள செல்லுன்னு இப்படி பேசிங்கிறீங்க நீங்கள். ம் மாமியார் செல்ல, அங்கே கசப்பு இங்கே கசப்புன்னு. அதனால் நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வரலாம். ம் அடுத்த வசனம் பாரு, இருபத்தி மத்தேயு இருபத்தி ஏழு. மற்றவளை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்து கொள்ள திராணி இல்லை. இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்போது இவனை விசுவாசிப்போம்னாங்க. சிலுவையில் என்னென்ன நடந்துக்கிறது பாருங்க. இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் கண்டிப்பாக சிலுவையிலிருந்து இறங்கி வந்துடலாங்க. இஸ்ரவேலின் ராஜாவானா ஆமாம், இஸ்ரவேலா தேவனுடைய பிரபு, ரட்சிக்கப்பட்டவன். இஸ்ரவேலே நீ பாக்கி கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யான். இஸ்ரவேலன் பலி செலுத்துவான். ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டியே தேவன் தனக்கு உள்ள அவன் தான் இஸ்ரவேலன். அது பழைய ஏற்பாட்டில் பைதட்ட ஆட்டு இயேசு அம்புக்குட்டி இயேசு ஜீவன் பருவு தேவனுக்கு தத்துவம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அவன் சிலுவையிலிருந்து இறங்கி வந்துடுவான். யாக்கோபு இஸ்ரவேலாய் மாற்றப்பட்டான். இஸ்ரவேலை சகல காற்றிலும் ஆசீர்வதித்தார். கோலும் தடியுமாக போன யாக்கோபு ரெண்டு பரிவாரங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆபிராம் ஆபிரகாமா மாற்றப்பட்டான். ஆபிரகாம் சகல காலத்தில் ஆசீர்வதி நூறாவது வயசுல பிள்ளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அப்போது இஸ்ரவேலாக இருக்கணும் நீ, யாக்கோபு இல்லை, இஸ்ரவேலாய் மாற்றப்படணும். இஸ்ரவேல்னா ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலமாக நீதிமானாக்கப்பட்டவன். அப்போது சிலுவையிலேருந்து இறங்கி வந்துடலாம். சிலுவைன்னா என்னங்க? என்னென்னா பாவத்திலேருந்து மரணம் வரைக்கும் சிலுவை தான். அது யாரெல்லாம் இருக்கட்டும், எல்லோரும் ரோமர் மூணு இருபத்தி மூணில் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி இலவசமாக கிருபை கிறிஸ்து இயேசுள்ள மீட்பை கொண்டு நீதிமான் ஆகிடலாங்க. சிலுவையிலேருந்து வந்துடலாங்க. உன் சிலுவை என்னங்க? உங்கள் அப்பா அம்மா, எங்கள் அப்பா ராமு ராணி பிறந்த தாமஸ் துளசிராம ஆதாம் வழியாக பிறந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி ஷாகவே ஷா பாவம் சாபம் மரணம் தத்து பாதாளம் எல்லாமே இருக்குது எனக்குள்ளே. இப்போ இதுலேருந்து நான் மீண்டு வரேன். ஜீவ சர்ற ஜீவரத்தத்தை ஏற்றுக்கொள்ளணும். கல்வாரி சிலுவையில் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற தாமஸ் துளசிராமனே எங்கிட்ட வா, நானே ஜீவப்பம் இந்த அப்பத்தை பூசி திராட்சை சபானம். அப்போ ஜீவ வித்தத்துக்கு கனியை பூசிக்கணும். நன்மை தீமை அறியத்தக்க கனி பூசி ஆதாம் ஏவாள் வழியாக வந்துச்சு எனக்கு சிலுவை. உரிமையாக வரான் பிசாசு, சிரசில் முள்முடி வைக்கிறான், கரங்கால் ஆணி அடிக்கிறான். எல்லாம் எழுத்தின்படி இல்லைனாலும் கையில் சாபங்குது, ஓட்ட கையை தரித்திரமாகுது, சிரசில் முள், தலை ஃபுல்லாக முள் சாபங்குது, காலில் ஆணி வியாதிக்குது, சரீரத்தில் தழும்பு சாட்டடி, உடம்பெல்லாம் வியாதிக்குது. போய் சிஎம் போயில் பாரு பாரு. அதனால் ஜீவ சர்றம் ஜீவரத்தம். அப்போது ஜீவனுக்குள்ளே வா, ஜீவ மார்க்கத்துக்குள்ள. நன்மை தீமை வட்டத்திலே இருக்காது. நீ சிலுவையிலேருந்து வரவே முடியாது, மீண்டு வரவே முடியாது. ஜீவனுக்குள்ளே வரணும். ஜீவனா ஜீவ உலகம். இயேசுவே வழி, இயேசுவே சத்து, இயேசுவே திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வரைக்கும் வேறு நானோவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படும் வந்தார் சொல்கிறாரு. அந்த ஜீவனில் அது ஒரு உலகங்க, அது பரலோக உலகம். சிலுவை நான் ஆதாமுல பாவம்னா பாவத்தின் சம்பளம் பண்ணணும். நன்மை தீமை அறியாது, அது பாதாள உலகம். அதிலேயே காலமெல்லாம் முழுகாத, நீ மீண்டு வரவே முடியாது எவ்வளோ டக்கரச்சாலும். அது பாதாளத்துக்கு நேராக தான் போகும். ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்கணும். ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்தை கொடுக்கும். அவங்க நன்மை தீமை கனி சாப்பிட்டாங்க ஆதாம் ஏவாளும். அதில் பிறந்து வந்து நீ கிறிஸ்துக்குள்ள ஜீவ விச்சத்துக்கு நீ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலக சபைக்குள்ள ஆசீர்வதிக்கணும், பகைக்கு நன்மை செய்யணும், சத்துருக்களுக்கு துன்பம் ஜெபம் பண்ணணும். அப்போ தான் நீ சிலுவையிலேருந்தே இறங்கி வர முடியும். மூன்றாம் நாளில் பசு தாய் தேவதூதர்கள்லாம் வந்து உன்னை விடுதலை ஆக்குவாங்க.
அப்போது மத்தேயு, மார்க், லூக்கா முழுவதும் இயேசு இந்த வேலையை தான் செய்தார். எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறார். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையேற்றுட்டாங்க. அன்றைக்கும் இன்றைக்கும் அதே ஜனங்க தான் ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்திருக்கிறாங்க. பாவமும் மரணம் இல்லாத ஜனம் யாருமே கிடையாதுங்க. என் தாய் என்னை பாவத்தில் கருத்து துர்குணத்தை உருவானா. பாவம் செய்யணும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். இப்போ சூனியிலேருந்து விடுதலாக தவிக்கிறான். நன்மை தீமை வட்டத்திலேருந்து நீ விடுதலாக முடியாது, ஜீவ வட்டத்தில் வரணும். அந்த ஜீவனில் தேவ நீதியும் சம்பளம் ஊற்றி பரலோக ராஜ வானத்தோட சக பரலோகமே இருக்குதுங்க. அதுக்குள்ளே பரலோக ராஜ்யமே இருக்குது. ஆதாம்குள்ளே பாதாளம் அதிலேயே உயலாத வயலாத ஒருவன் மறுபடியும் பிறவாட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிற கிறிஸ்துவ தேவநீதி உயிர்த்ததில் பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதி, மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தது. இடையில் வாக்குத்தத்த ஆசீர்வாதம், சாபத்துக்கு வாக்குத்தத்த ஆசீர்வாதம், தரித்து எல்லையற்ற ஐஸ்வர்யம், ஜீவ ஐஸ்வர்யம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சர்வ, ஜீவரத்தம், ஜோயே ஜீவனுக்குள்ளவா. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன், நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்களே. அதை பிதா குமார் பசுத்தா கொடுக்கணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும், வாய்நாளெல்லாம் கொடுக்கணும். சிலுவையிலிருந்து இறங்கி வருவாய். தேவதூர் பசுத்தாய் வருது, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திரம் பாதாளத்திலிருந்து வெளியிலாக்கப்படுவாய். வாய்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இரு. நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவன் என் வார்த்தையில் அவன் நிறுத்தம் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அப்போ சிலுவையிலிருந்து இறங்கி வந்தார் இயேசு. நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். மற்றவர்களை ரட்சித்தார், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. மற்றவர்களை எப்படி ரட்சித்தார்? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவ அந்த ஜீவனில் இயேசுக்கு சாமட்ட வாக்கு இயேசுவே இயேசு ஜீ தேவனுக்கு தான் ஆதாம் முழுவதுக்கு கொடுத்து ரட்சித்தார். இப்போ அவரே ரட்சி மதுரைக்கு எல்லாருக்கும் மதுரைக்கு வழி எல்லாருக்கும் காட்டினவன் அவனுக்கு வழி தெரியாதா? மதுரைக்கு அவர் தான் வழி காட்டுறாரு. இப்போ அவனே தேசம் கட்சியில் அவருக்கும் வழி தெரியுமா? எல்லாரையும் ரட்சித்து விட்டு மரித்த லாசரையே உயிரோடு எழுப்பினார். அவர் உயிரோடு எழுப்ப முடியாதா? அவர் உயிர்த்தெழும் ஜீவனும் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு கொடுத்தா மரித்தோர் உயிர்த்தது. பாதாள ராஜ்யத்திலிருந்து விடுதலைனா பரலோக ராஜ்யத்தில் தேவன் தனக்கு ஆதாம் முழுத்த பாதாள ராஜ்யத்தில் விடுதலை. தரித்திரத்துக்கு எல்ஏசி ஜீவ ஐஸ்வர்யம் தேவன் தனக்கு ஆதாம் முழுத தரித்திரத்திலிருந்து விடுதலை. பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் தேவ நீதி உயிர்த்தெழும் பிதாகுமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாளெல்லாம் கொடுத்துப்பார். பிசாசு அலகைத்து ஓட்டின பசு தாய் தேவதூரெலாம் அவனை விடுதலை ஆக்கிடுவாங்க. ஜபம் பண்ணும் பிரியமானவர்களே. அதனால் நீங்கள் தேவனுடைய குமாரனாக இருங்க. ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்துக்குள் பிறங்க. கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. வாய்நாள் தான் கொடுங்க, இடைவிடாமல் கொடுங்க, எக்காலத்துக்கு கொடுங்க, சோர்ந்து போக கொடுங்க. உன் மனைவி தலை மேலே வச்சு இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் ஆதாம் வழியாக பிறந்திருக்கிறா. நன்மை தீமை அறியத்தக்கோ அவள் தான் ஏதேன் தோட்டத்தில் நன்மை தீமை கணேச சாகவே சேத்தா. உனக்கும் கொடுத்து நன்மை தீமை நல்லவன் கெட்டவன் சுயநீதி அநீதி கண்கள் இச்சமாக ஜீவனத்தில் பிறந்துட்டு இருக்கிறது. சிலுவையாக இருக்குது வாழ்க்கை ஃபுல்லாக. உங்கள் பிள்ளைங்களும் நன்மை தீமை பிள்ளைங்க பிறக்கும்போது ஆதாம்குள்ளே தான் பிறக்கும். நன்மை தீமையில் அது சாகவே சாக கிடக்குது. தலைமையில் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கும். அந்த ஜீவனில் தேவ நீதி சொல்லுது. பரலோக ராஜ்யம் இருக்குது. பாவத்துக்கு பிறகு தேவன் மரத்துக்கு உயிர்த்தேழு பாதாள பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த தலைமையில் கை வச்ச பிதா நம்முடைய பாவம் தேவனை உலகத்தை பார்த்து பிசாசு உரிமையாக வந்து சிலுவிலே வச்சுங்க பாவ சாபம் பாதாளத்துக்கு இழுத்து போகிறான். இயேசு ஜீவனை பரிவன் தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு தான் நீ தேவனுடைய குமாரன். இல்லை நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன், நன்மை தீமையில் தான் இருப்பேன், நன்மார்க்க துன்மார்க்கேன், சுயநீதி அநீதி பாவத்தை மறந்துனா நீ பிசாசின் குமாரன். உன்னை சிலுவை விடாது, சாபம் விடாது, பாவம் விடாது, மனோ பாதாளம் விடாது. வாழ்நாளாக பிசாசோடு இருந்து திருடம் திருடம் கொள்வாய்க்கு தான வாழ்க்கை வாழ்ந்து குடும்பத்துக்கு பாரம், சமுதாயத்துக்கு உலகத்துக்கு பாரமாக இருந்து பிசி கட்சியில் பிசாசுக்கிட்டே போய் சேரும். சீரியஸான மேட்ரு பாவத்தின் சம்பளம் பண்ணணும். கிறிஸ்துவுக்குள்ள வா. கிறிஸ்து இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாய் கூட ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஜீவ உலக காட்கே தேவரகமான ஒரு வாழ்க்கை. உங்களை சபிக்கலாம். கிறிஸ்து பகைக்கு நன்மை சத்துரு ஜெபம் பண்ணுங்கள். கிறிஸ்து ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனும் பிதா குமார் ஆதாம் வாய்நாளாக கொடுத்து பார். அசுத்தாயோட பசு தேவதூதர்களாக பணிவிடை செய்ய நீ சிலுவையிலிருந்து இறங்கி வருவாய். மத்தேயு மார்க் லூக்காவிலிருந்து எல்லாரும் சிலுவையில் தான் இருந்தாங்க. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைற்று போயிட்டு சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் பாதாளத்துக்கு நேராக போயிருந்தாங்க. இயேசு ஓடி ஓடி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொல்கிறோம் ஜீவரத்தம். அதை இயேசுக்கு சாமிட்ட வாக்குத்தத்தமே தேவனுக்கு தனக்கு ஆதாம் அசுத்தாய்த்து பசுத்தாய் லேகன் திமிருவாத லேகன் பெரும்பாடு உள்ள திமு திமிருவாதக்கார திலான வியாசஸ்கள் மரித்தோர் எல்லாரும் விடுதலாக்க தரித்திர சுவிச இருதய நறுங்குள்ள விடுதலையாக்கினார். எல்லா சிலுவையில் அறையப்பட்ட ஜனங்கள் இயேசு ஜீவன் பருவ ஜீவன் தேவன் தனக்கு அசுத்தாய்த்து பசுத்தாய் தேவதூதர்களை பண்ணி இடி பாவம் செய்யாதே, நானே நீங்கள் ஒருவன் வார்த்தை நிலைத்து சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருங்க. கிறிஸ்துவ தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் கொடுங்க, தீவிரமாக கொடுங்க. எல்லா சிலுவையிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவார். சாபத்திலிருந்து பாவத்திலிருந்து மனத்திலிருந்து தரித்திர பாதம் விடுதலை இந்த உலகத்தை வெற்றி வாழ்க்கை பரலோகராஜ்யம் நித்தியத்திலும் பரலோகராஜ் சுதந்திரிப்பை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மதிய வேளையில் எங்களோடு கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தையை நன்றி செலுத்துவோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. எல்லோரும் பாவம் செய்து தேவ இலவச கிரு கிறிஸ்து இயேசுவில் மீட்பை கொண்டு நீதிமானாக்கலாம். அந்த கிறிஸ்து இயேசு ஜீவ நானே வழியும் சத்து ஜீவனமாக இருக்கிறார். அவர் தேவ நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். என் பிதா ஜீவனும் குமாரன் ஜீவனும் அருள் ஆவியான ஜீவனுடையவர். இயேசு ஜீவன் பரிவன் இயேசு சாமண்ட வாக்குத்தத்தங்களை என் பேர் சொல்லி என் மனைவி பிள்ளைங்க தாய் தகப்பன் சொந்த பந்தம் எல்லாம் போகிற இடத்துலலாம் இயேசு எங்கும் சுற்றி இருந்தார். பிசாசு வல்ல வாழ்க்கை யாவரும் விடுதலை ஆக்கினார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கு ஜீவ சர ஜீவ தேவன் தனக்கு ஆதாரம் அசுத்தாய் பசுத்தாய் தேவன பணியை செய்து திரளான ஜனங்கள் ஆதாயப்படுத்தின இயேசு எங்கும் சுற்றி பிசாசு வல்ல விடுதலை ஆக்கிறது போல இந்த செய்தி கேட்கிற உடனே பயன்படுத்தி ஆசீர்வதித்து மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கத்தாவே பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபம் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை இருக்கு. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக சரி, ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்கள். அது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு, யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் குறைந்து ஒரு நூறு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீடியா மிஷினரியாக இருங்க. இந்த செய்தி கேட்குற நிச்சயமாக அவங்க ஆஸ்வதிக்கப்படுவாங்க. ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்துக்குள் வருவாங்க. நண்பத்தை மரியாதை கண்டு சாக சாக ஜீவ விச்சத்துக்கு வருவாங்க. அந்த ஜீவனை தேவனையும் சபையில் உயிர்த்தே இல்லை. தேவன் தனக்கு ஆதாம் வாய்நாளெல்லாம் கொடுப்பாங்க. அசுத்தாய் ஓட பசுத்தாய் தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்ய அவர் ஆஸ்வதிக்கப்படுவார்கள். உதவி செய்யுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், மனைவி, பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் எல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் ஏராளம் செய்திகளுக்கு நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதிக்கிறேன். எங்கும் கேட்டிராத விலையேற்பட்ட சத்தியம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த channel A L C Vellore abundant life church, அதாவது ஏஎல்சி வெள்ளூர், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்தியை கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கர்த்தருக்கு காணிக்கை செய்து இந்த செய்தி மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ண கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். காணிக்கை செலுத்த உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னுடைய Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் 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 கேளுங்க பிரியமானவர்களே. உற்சாகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையில் இயேசு நம்முடைய நிலையை சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். உலகத்தில் எண்ணூறு கோடி பேர் பாவ சாபம் மரணம் தரித்திரம் வந்து இயேசு தலைமையில கை வச்சு கவலைப்படுறது விட்டுட்டாருங்க. கவலைப்படுறது, சோர்ந்து போகிறது, பயப்படுறது ஸ்டாப் பண்ணுங்க. அது பிரச்சனை இன்னும் வலுத்து அது புழு வச்சு போட மரணத்துக்கு நேராக கொண்டு போய் விட்டுரும். அதனால தான் இயேசு கவலைப்படாத, சோர்ந்து போகாத, பயப்படாத. என்னத்தையும் பண்ணணும்? பாவ சாபம் மரணம் தரித்திரம் பாதாள் இயேசுனா ஜீவ சொல்ற ஜீவரத்தம் பிதாவாகி தேவன் ஆதாம் வந்து முழுவதுக்கு வாய்நாள் கொடுத்துக்கிட்டே இருந்தார். பாவத்துக்கு வரையும் தரித்திர இயேசு ஜீவன் பர் எல்லையற்ற வாக்குத்தத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழு கொடுக்குற வேலையை பாருங்க. நீ கவலைப்படுற காலி, நீ பயப்படுற காலி, வெயில்பட்ட பனி போல நீங்கள் பரிசுத்தாய் தேவதை வந்து காப்பாற்றியே தீர்வார். அதனால் ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துக்குள் மறுபடியும் கிறிஸ்து ஜீவ விச்சத்துக்கு நீ நன்மை தீமை வட்டத்திலே இருக்காதே. ஆதாமின் சிந்தை மனம் கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்காக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏராளம் செய்தியை கேளுங்க. கடைசி நாள் ஏப்பில் தேவன் உங்கள் வல்லமையாய் பயன்படுத்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த செய்தி பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.